பிரிட்டன் பாராளுமன்றத்தில் அங்கிருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளுக்கான எம்பிக்கள் குழு மற்றும் பிரிட்டன் தமிழ் பாரத்தினுடைய சார்பாக பாராளுமன்ற வளாகத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த பொங்கல் நிகழ்வில் கலந்து கொள்வதற்காக லண்டன் சென்றிருந்தேன் அதற்கு பின்பாக அங்கிருக்கக்கூடிய இலங்கை தமிழர்களுக்கான ஒரு கூட்டமும் ஓவர்சீஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் பிஜேபி யுகே பிஜேபி ஆதரவாளர்களுக்கான பிரிட்டன் அமைப்பினுடைய ஒரு கூட்டத்திலேயும் கலந்து கொண்டு வந்திருக்கிறேன் இங்கு எனக்கு அன்பான வரவேற்பினை கொடுத்திருக்கக்கூடிய அத்தனை சகோதர சகோதரிகளுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் திருவள்ளுவரையும் வள்ளலாரையும் வேறு யாரோ களவாட முயற்சிக்கிறார்கள் என்று மாநிலத்தினுடைய முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார் திருவள்ளுவர் திருக்குறளில் ஞான கருத்துக்களை தான் கூறியிருக்கிறார் கடவுள் வாழ்த்து என்று தனியான ஒரு அதிகாரம் அதே போல திருக்குறளில் பல்வேறு இடங்களில் ஹிந்து மத கருத்துக்களை அவர் வெளிப்படுத்தி இருப்பது அனைவரும் அறிந்தது அதே போல சமய ஞானத்தினுடைய ஒரு கூறாக அவர் விளங்கியவர் ஆனால் திராவிட மாடல் அரசு திட்டமிட்டு அடையாளங்களை அவர்கள் ஹிந்துக்கள் அல்லாதவர்கள் போல அவர்களுடைய உருவத்திலே மத அடையாளங்களை தவிர்த்துவிட்டு வரைவது அவர்களை இந்து மதத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என பேசுவது என்று எது இந்த நாட்டினுடைய அடையாளமோ எது ஹிந்து ஞான மரபினுடைய சுதந்திரமாக சிந்தித்து செயல்படக்கூடிய தன்மையோ அவற்றையெல்லாம் மறுதளித்து தனியாக ஒரு தமிழ் அடையாளத்திற்குள்ளாக திராவிட அடையாளத்திற்குள்ளாக நுழைய வைத்து தங்களுடைய சுயலாப அரசியலுக்காக இதை பயன்படுத்துகிறார்கள் திருவள்ளுவரும் வள்ளலாரும் இந்த நாட்டில் இருக்கின்ற தனித்துவமான கலாச்சார பண்பாடு மற்றும் அவர்களுடைய சிந்தனை சிந்து மத சிந்தனைகளுக்காக உலகம் முழுக அறியக்கூடியவர்கள் முதல்வரின் இந்த கருத்து திருவள்ளுவர் தினத்துக்காக அல்லது திருவள்ளுவர் திருக்குறளை பற்றி உலக அரங்குகளிலேயும் இந்திய நாட்டில் எங்கு சென்றாலும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பேசுவதை பொறுத்து கொள்ள மாட்டாமல் ஒருவித பதட்டத்திற்கு உள்ளாகி மாநிலத்தினுடைய முதலமைச்சர் இம்மாதிரி கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார் இலங்கையிலே யாழ்ப்பாணத்திலே மிகப்பெரிய ஒரு கலாச்சார மையம் ஒன்று இந்திய அரசினுடைய முழு நிதியுதவியோடு கட்டப்பட்டது அதற்கு திருவள்ளுவருடைய பெயரை சூட்டியிருக்கிறது மத்திய அரசு திருவள்ளுவருக்கு இருக்கை அமைத்து வட இந்தியாக்களில் கூட பல்கலைக்கழகங்களில் பெருமைப்படுத்திக் கொண்டிருப்பது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் உலக அரங்கிலே திருக்குறளை பற்றி பேசி நம்முடைய தமிழுக்கும் திருவள்ளுவருக்கும் பெருமை சேர்த்துக் கொண்டிருப்பது இன்று உலக அளவில் விளங்கிக் கொண்டிருக்கக்கூடிய பிரதமர் மோடி அவர்கள் ஆனால் திராவிட மாடல் அரசு என்று கொண்டிருக்கக்கூடிய திமுக அரசு தமிழருக்கான மரபு அடையாளங்களை சமத்துவ பொங்கல் என்கின்ற பெயரிலே சீரழிக்க நினைக்கிறது இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம் ஏனென்றால் சமத்துவ பொங்கல் யார் வேணாலும் அதில் ஆனால் அடையாளம் என்பது என்ன இன்று ஜல்லிக்கட்டு விழாவின் போது கூட கோயிலில் இருந்துதான் காளைகள் அவிழ்த்து விடப்படுகிறது கோயிலைக்கு அப்புறம் தான் ஜல்லிக்கட்டு ஆரம்பிக்குது ஆக கோயில் என்பதும் இந்து மத பண்டிகைக்கான அடையாளங்கள் என்பதும் பொங்கலோடு பொங்கல் பண்டிகையோடு இரண்டர கலந்தது திமுக அரசு இந்து மதத்திற்கு மீறி இருக்கக்கூடிய வெறுப்பின் காரணமாக இந்த அடையாளங்களை மறைத்து வேற ஏதோ விதத்தில் சமத்துவ பொங்கல் என மக்கள் முன்பாக அவர்கள் வேறு ஒரு உருவத்தை வரைய நினைக்கிறார்கள் அதை ஒருபோதும் மக்கள் ஏற்றுக்கொள்ள போவதில்லை அதாவது நம்ம நாட்டில் கல்வித்துறை அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா கல்வித்துறை என்பது மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் பொதுவான ஒன்று குறிப்பாக உயர் கல்வித்துறை என்பது அதிகமாக மத்திய அரசின் நிதியுதவியினால் நடத்தப்படக்கூடியது ஆக இந்த கல்வி நிறுவனங்களை உருவாக்குகின்ற பொழுது சட்டத்திட்டத்தின் போது அதில் வந்து தேவைப்படக்கூடிய ஒரு பாதுகாப்பு அம்சங்களை வைத்திருக்கிறார்கள் இதற்கு முன்பாக துணைவேந்தர் நியமனம் என்பது எப்படியெல்லாம் பணம் பெற்றுக்கொண்டு அல்லது அதில் பல்வேறு விதமான முறைகேடுகள் நடந்திருக்கிறது என்று பல்வேறு வழக்குகளே இருக்கு ஆனால் மத்தியிலே பாஜக ஆட்சி அமைந்ததற்கு பின்பாக கல்வித்துறை என்பது முழுவதும் சுதந்திரமாக சிறந்த கல்வியாளர்களை வைத்து நடத்தப்பட வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறது இதில் எந்த இடத்துல அவங்களுக்கு மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் அந்த புரிதலில் எங்க சிக்கல் வருதுன்னு கேட்டீங்கன்னா கவர்னர் மீது தனிப்பட்ட தாக்குதலை திமுக அரசு நடத்தி கொண்டிருக்கிறது கவர்னர் அப்படிங்கிறவர் ஒரு வேந்தர் ஆனால் அவரை தரக்குறைவாக விமர்சிப்பதும் ஒரு கட்சி அரசியலுக்குள்ளாக அவருடைய கருத்துக்களை இழுத்து வருவதுமாக அரசியல் செய்வது திமுக அரசு இது ஏற்கனவே வந்து மத்திய அமைச்சர் திரு கிஷன் ரெட்டி அவர்கள் வெளிப்படையாகவே சொல்லியிருந்தார் நாங்க மத்திய அரசு வந்து நீங்க மாநில அரசனுடைய ஒப்புதலின் காரணமாக அதை கொடுத்தோம் மாநில அரசு இதுல வந்து நீங்க முடிவெடுங்க அப்படின்னு அவரு சொல்லியிருந்தாரு இது தொடர்பாக எங்களுடைய தென் தமிழகத்தில் இருக்கக்கூடிய கட்சியினுடைய நிர்வாகிகள் கூட இன்று போய் அவரை பார்க்கறதுக்காக டெல்லி வந்திருந்தாங்க அதனால தமிழகத்தினுடைய நலனுக்கு ஒருபோதும் பாஜக அரசு பாதிப்பை ஏற்படுத்தாது தமிழக மக்களுடைய நலனுக்காக தமிழக பாஜக எப்போதும் குரல் கொடுக்கும் திரு விஜய் அவர்களுக்கு மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் நேற்றை பதில் சொல்லியிருக்காரு விமான நிலையத்துக்கு சென்னையில் இடம் எங்கே இருக்குது சொல்லுங்க இன்றைக்கு எந்த ஒரு புதிதான வேலைவாய்ப்பை உருவாக்கினாலும் கட்டமைப்பு வசதிகளுக்காக நிலம் தேவைப்படுகிறது இன்றைக்கு நம்மளுக்கு வளர்ச்சி அப்படிங்கும்போது இந்த நிலம் இல்லாமல் வளர்ச்சி அப்படிங்கிறது இல்லை ஆனால் அதே சமயம் விவசாயிகளுடைய நலனை பாதிக்கின்ற வளர்ச்சி அப்படிங்கிறத நாங்கள் எடுத்துக்கிறது இல்லை ஆனால் ஏதாவது ஒரு இடத்துல விமான நிலையம் தேவைப்படுகிறது நீங்கள் இங்கே கோயம்புத்தூராக எடுத்துக்கோங்க கோயம்புத்தூரோட விமான நிலைய விரிவாக்கத்திற்கு எத்தனை வருஷமாக போராடிட்டு இருக்கோம் இன்றைக்கு கேரளாவில் இருக்கக்கூடிய கொச்சி விமான நிலையத்துக்கு கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் அங்கே போய் எடுக்கக்கூடிய அளவுக்கு வந்தாச்சு அதனால் ஒரு பக்கம் என்ன நினைக்கிறோம் விமான நிலையம் வந்தால் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு புதிதாக தொழில் நிறுவனங்கள் இதை பேலன்ஸ் பண்ணி நம்ம எப்பவுமே முடிவெடுக்கணும் அதனால் திரு விஜய் அவர்கள் ஏதாவது ஒரு புதிதான விஷயத்த மக்கள்கிட்ட பரபரப்பை ஏற்படுத்த முடியுமான்னு நினைக்கிறாரான்னு தெரியல ஆனால் வளர்ச்சி அப்படின்னு வரும்போது வசதிகளை ஏற்படுத்தியாக வேண்டும் அதற்கு அவர் கட்சியிடம் அவரிடம் என்ன தீர்வு என்பதை ஊடகக்காரங்க பாருங்க இதெல்லாம் ஒவ்வொருத்தரோட தனிப்பட்ட விருப்பம் உங்களுக்கு வந்து மருத்துவ காரணம் இருக்கா பிடிச்சிருக்கா இல்லை சாப்பிட்றீங்களா இந்த சாப்பிட்ற விஷயங்கள் எல்லாமே தனிப்பட்ட சாய்ஸு இதில் வந்து கட்சி வந்து எங்கள் வரத்தில் அதில் வந்து பேச முடியும் எல்லாத்துக்கும் அவங்க தனிப்பட்ட உரிமையை மதிக்கணும் அவ்வளோதான் வரவேற்பு ரொம்ப நல்லா இருந்ததுங்க அதாவது கனடா பிரிட்டன் மாதிரி நாடுகளில் ஒரு மாதத்தை ஹெரிட்டேஜ் மந்த் கலாச்சார மாதமாக கடைபிடிக்கிறார்கள் ஒரு இன்க்ளூசிவாக கவர்மெண்ட்டை எல்லாத்துக்கும் பண்டிகைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது அந்த பண்டிகையின் போது வந்து அது தொடர்பான குழந்தைகளுக்கு வந்து அது சொல்லித்தரது அவேர்னஸ் கிரியேட் பண்ணுறது கட்சியினுடைய அது பொலிட்டிக்கல் பார்ட்டிஸில் இருக்கிறவங்க அதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுங்கிறத அது ஒரு பெருமையாக கொண்டாடுகிறார்கள் நம்முடைய தமிழர் திருநாள் இன்று வெளிநாடுகளில் வந்து உற்சாகமாக கொண்டாடப்படுவது அப்படிங்கிறது நமக்கு எல்லாம் மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய விஷயமா பாக்குறேன் நாளை காலையில போறேன் பாக்குறதுக்கு அதுக்கிடையில இன்னைக்கு போய் எங்க கட்சிக்காரங்க எல்லாம் பார்த்து பேசிட்டு வந்திருக்காங்க என்ன உதவியோ மக்களுக்கு நாங்க வந்து செய்யறதுக்கு தயாரா இருக்கோம் நிச்சயமா நான் வந்து எந்த மக்கள் பாதிக்கப்பட்டிருந்தாலும் அத்தனை பேருடைய குரலாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் பேசுவேன் ஏற்கனவே நம்ம இங்கே தெற்கு தொகுதியில் நிறைய மகளிருக்கான திட்டங்கள் செயல்பட்டுட்டு தான் இருக்கு இதுக்கப்புறம் வந்து அங்கிருந்து எதாவது நம்ம கருத்துக்கள் ஏதாவது எனக்கு இருந்துன்னா நிச்சயமா வரக்கூடிய காலத்தில் நிர்வாகிகளோட ஆலோசனை பண்ணி செயல்படுத்துவோம் நன்றிங்க நன்றிங்க குரு நல்லா இருக்கீங்களா நல்லா கொஞ்சம் வரேங்க நான் வேஸ்ட்ராச்சு பார்ப்போம் நாளைக்கு போய் அந்த இருந்து நான் சொல்லிடுறேன் அதுக்கு வேலை பண்ணுறேன்